கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற வார்த்தையினுடைய தலைப்பு, இரண்டு மடங்கு பலனை தருவேன் என்று இந்த பிப்ரவரி மாதத்தில் தெய்வம் நமக்கு வசனத்தின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். யாருக்கு தான் நாம் பார்க்க போகிறோம்? உலகத்தில் பாருங்க, எல்லா இடத்துலையும் போதை பழக்கங்கள், பல வகையான தீமைகள், விக்கிரகாராதனை, நெருக்கங்கள், வியாதிகள், பலவீனங்கள். அப்படி இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். யோபின் புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உலகம் துன்மார்க்கர் கையிலே விடப்பட்டு இருக்கிறது. உலகம் துன்மார்க்கர் கையிலே விடப்பட்டு இருக்கிறது, அதனால தான் இப்படி இருக்கிறது. அடுத்து பாருங்க, லூக்காவின் புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவையே அவன் சத்துரு என்ன பண்றான், மலை மேலே கூட்டி போயிட்டுட்டு அவர் சொல்றான், இவைகள் எல்லாவற்றின் மேலுள்ள அதிகாரத்தையும் இவைகளின் மகிமையும் உனக்கு தருவேன், இவைகள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உபவாசம் இருக்கிறாரு. அது முடிந்த உடனே அவரை அவர் பல வகையான கேள்வி கேட்கிறான். அப்ப இந்த கேள்வியும் ஒன்று சொல்றான், இவையெல்லாம் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறான். அது மட்டும் இல்லை, ஒன்னு யோவான் புஸ்தகத்தை ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல பாருங்க, அங்கே சொல்லப்படுகிறது, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் பொல்லாங்கு கிடக்கிறது, அதனால தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. இப்படிப்பட்ட அப்ப சத்துருடைய கிரியைகள், போதை பழக்கங்கள், பல வகையான தீமைகள், அழிவுகள், விக்கிரக ஆராதனைகள். ஏன்னா அவனுடைய கரத்துல இருக்கிறது, ஆனால் அவனுடையது கிடையாது. இப்ப அவனுடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கிறது. அப்போ இதனாலதான் அப்படி இருக்கிறது. ஆனா ஆண்டவருடைய இங்க பாருங்க, ஆண்டவருடைய விருப்பம் என்ன? ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு நாள்ல சொல்லியிருக்கிறாரு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய அவர் சித்தம் உள்ளவராய், அவர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனா இப்படி இருக்கிறது, நாம் தேவனை அறிந்து கொண்டு இருக்கிறோம், தேவனுடைய வார்த்தையை அறிந்து ரட்சிப்பை பெற்று கொண்டிருக்கிறோம். ஆனா இப்படியே விட்டுட்டா என்ன ஆகும்? ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு மத்தேயுவின் புஸ்தகத்திலே, அங்க பாருங்க, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட வைப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்ட வைக்கப்பட்டிருக்கும். அப்போ உண்மையிலே நம்மை கொண்டுதான் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வார். நம்முடைய அவர் நம்ம எல்லாமே எந்த காரியத்தையும் தேவன் செய்ய மாட்டார். இப்போ அதனால தான் அங்கே பாருங்க, அதே போல மத்தேயுவின் புஸ்தகத்தில் நாம் சொல்லப்பட்டிருக்கும் போது அங்கே ஆறு பத்தில் அங்கே பாருங்க, பல வகையான காரியத்தை தேவன் சொல்லுகிறார். ஆனால் அங்கே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அப்போ ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, உண்மையிலேயே எப்படி ஒரு தேவனுடைய ராஜ்யமாக இருக்கிறதோ பூமியிலும் அப்படி இருக்க வேண்டும். ஆனா சத்துடைய கரத்துல இருக்கிறது. அப்ப இப்படியே விட்டு விட்டா என்ன ஆகிறது?
அடுத்து பாருங்க, ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தில் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாக இருப்பேன். அவர்களுக்காக ஜெபிக்கவில்லை என்றால் உண்மையிலேயே நாமும் உண்மையிலேயே அவர்களுக்கு நம் துரோகம் செய்கிறவர்களாக இருப்போம். தென்கொரியாவின் தேசத்திலே பாருங்க, பாளையங்சியம் மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த திருச்சபை மூன்று பேர்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் அவர் தேவனிடத்திலே போகும்போது எட்டரை லட்சம் மக்கள் இருந்தாங்க. அதற்கு முக்கிய காரணம் ஒரு ஜபம், ஒரு ஜப கூடுகை. அப்போஸ்தலர் காலத்தில் கூட அங்கே பாருங்க, இரண்டாவது அதிகாரத்தில் கடைசியில் பார்க்க பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ நிறைய இடத்துல ஜெபம் ஜெபம் ஜெபம், அவர்கள் கூடி கூடி ஜெபித்திருப்பார்கள். எஸ்தர் புஸ்தகத்தில் கூட நாம் பார்க்கலாம், ஆமான் மூலமாக தேவனுடைய பிள்ளைகளை அழிக்க அவன் சத்துருவானவன் திட்டமிட்டு கொண்டிருப்பான். ஆனால் அங்கே பாருங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. நீ போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடிவர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் தாதிமாரும் உபவாசம் பண்ணுகிறோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவின் இடத்துல பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். அப்ப யூத ஜனங்களுக்காக பாருங்க, அங்க எல்லாருமே கூடி எல்லாரையும் ஜெ-, ஒன்றா கூடி நாம் ஜெபிக்கலாம் என்று சொல்லி எஸ்தர் அவங்க முடிவெடுக்கிறாங்க. தழிக்கு அப்போ உண்மையில நம்முடைய அதிகாரம் எல்லாமே நம்மை கொண்டு தான் ஆண்டவர் எல்லா காரியத்தையுமே செய்கிறார். அங்க பாருங்க, எஸ்தர் புஸ்தகத்திலே அங்கே என்ன நடக்கிறது என்று பாருங்க. ஒன்பதாம் அதிகாரத்திலே ஒன்னாவது வசனத்திலே கடைசி வரியை பாருங்க. இப்படி அவங்க கூடி அவங்க ஜெபிச்சதிலெல்லாம் யூதரானவர்கள் தங்கள் பகஞ்சரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று சொல்லி ஒன்பது ஒன்றிலே நம்ம நம்ம வாசிக்கலாம். நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்படும். சத்துருடைய கிரியைகள் அழி அழியும் பொழுது அவர்கள் உண்மையிலே அவர்கள் தேவனிடத்தில் வரும்படியான ஆண்டவர் வழிவாசலை திறப்பார். நம்மை கொண்டுதான் ஆண்டவர் எல்லா காரியம் செய்வார். அப்போ பாலியங்கிச்சு அவரை ஒரு மனிதனை கொண்டு செய்தேன் என்று சொன்னால் அவங்க பாருங்க, அவங்க அந்த அந்த திருச்சபையிலே ஒவ்வொரு நாளும் மூவாயிரம் பேர் உபவாசம் செய்து செய்து ஜெபிப்பார்களாம். அப்போ நாம் ஒரு ஜெபம் கூடுகை என்பது ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு அடித்தளம் அமைத்து ஒரு பில்லர் எழுப்புறாங்களோ அது காங்கிரீட் போல தான் ஒரு ஜெபம். இதை விரும்புகிறவர்கள், இதை கேட்கிறவர்கள் எவ்வளோ ஃபோட்டோ பாருங்கள், எவ்வளோ ஜனங்கள் ரட்சிக்கப்படாமல் அறியாமல் இருக்கிறாங்க. திருச்சபையே சர்ச்சுனா என்ன, அது எங்கே சர்ச்சுனா அது என்ன, அதை பற்றி ஒன்றுமே தெரியாத ஜனங்கள் ஏராளமான ஜனங்கள் இருக்கிறாங்க. இப்போ ஆண்டவர் உண்மையில் நம்முடைய கணக்கு கேட்பார். இதெல்லாம் இப்போ பாருங்க, யோபின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ரெண்டு பத்தில் அங்கே பாருங்க, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபம் செய்கிறார். எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலை இருக்கிற பொழுது கூட அவர் சிநேகிதருக்காக ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் அவருடைய சிறையிருப்பை மாற்றி இரண்டு மடங்கு அவரை ஆசீர்வதிக்கிறார். இப்போ யோபையே இரண்டு மடங்கு ஆசீர்வதித்தால் ஏராளமான ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட ஆண்டவர் சொல்கிறாரு. அதனால்தான் ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காக விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதலையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஒன்றில் தேவன் சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஒருத்தர் கூட ஆண்டவர் விடக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாளில் உண்மையிலே நாம் அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது தான் ஆண்டவர் எப்படி அந்த யூத ஜனங்களை எஸ்தர் மூலம் காப்பாற்றினது போல கர்த்தர் நம் மூலமாக அவர்களை காப்பாற்ற அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அப்போ இந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது உண்மையிலேயே சாதாரணமானது ஜெபம் சாதாரணமானது கிடையாது. நம்ம நீங்கள் வேலை செய்யலாம், ஆனால் உங்களுக்கான ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தை நீங்கள் நிச்சயமாக அது மாலை டைமும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் மூலமாக யாரெல்லாம் இதை பார்க்குறவங்க கேட்கிறவங்க, நீங்கள் உண்மையிலேயே உங்கள் நீங்கள் வேலை செய்து கொண்டே ஆண்டவருக்கு ஊழியம் செய்யலாம். ஜெபம் சாதாரணமான ஊழியம் கிடையாது இருக்கிறதுலே. அப்போ இன்றைக்கு ஜெபம் தான் அடித்தளம். அது ஜெபிக்க ஜெபிக்க பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். கிரியைகள் அழிய அழிய ஜனங்கள் எப்படி அப் அப்படி நாம் பார்க்கும் அப்போஸ்தலர் காலத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் பாருங்க, ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை தேவன் தினந்தோறும் சபையிலே கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல தேவன் திருச்சபையிலே ஜனங்களை கொண்டு வருவார். கர்த்தர் அவர் சொன்னது போல அப்போ அந்த யோபு எப்படி இரண்டு மடங்கு பலனை கொடுத்து ஆசீர்வதித்தது போல உங்களையும் தேவன் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆசீர்வதிப்பார். கேட்கிற நீங்கள் இதை உண்மையிலேயாகவும் வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புங்க. நம்ம இணைந்து கர்த்தருக்காக பெரிய காரியத்தை செய்வோம். ஏராளமான ஜனங்கள் கிராமங்கள் மக்களை அறியாமல் இருக்கிறாங்க. இதை கேட்கிறவங்களை ஒவ்வொருவரும் இரண்டு மடங்கு ஆசீர்வதிப்பாராக. தொடர்பு கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.